Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Madurai Othakadai பொது மயானத்தில் டன் கணக்கில் குப்பைகள் குவிக்கப்பட்டுள்ளதால் சுகாதார சீர்கேடு ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் நாகேந்திரன் வழங்க கேட்கலாம். நாகேந்திரன், Madurai ஒத்தக்கடை பொது மயானத்தில் டன் கணக்கில் குப்பைகள் குவிக்கப்பட்டுள்ளதால் பொதுமக்கள் படும் இன்னல்கள் என்னென்ன, தற்போது அங்குள்ள சூழல் என்ன, விரிவான தகவல்களை வழங்கலாம்.
வணக்கம் அபிராமி. Madurai மாவட்டம் ஒத்தக்கடை ஊராட்சி என்பது உயர்நீதிமன்ற Madurai கிளை மி Madurai கிளையின் மிக அருகே வந்து இந்த பகுதி இருக்கிறது. இந்த பகுதியில் வந்து அந்த மாநகரை ஒட்டி இருக்கக்கூடிய இந்த பகுதி என்பதால் இந்த பகுதியில் பார்த்தோம் என்றால் இந்த ஊராட்சி நிர்வாகத்தின் அலட்சியம் காரணமாக இந்த நகரின் பல்வேறு பகுதிகளில் ஆங்காங்கே இங்கு குப்பைகள் கொட்டப்பட்டு இருக்கிறது. இதன் காரணமாக பார்த்தோம் என்றால் நாம் இப்போ நான் நான் தற்போது இருக்கக்கூடிய பகுதி வந்து அந்த ஒத்தக்கடையில் இருக்கக்கூடிய பொது அந்த மயான அந்த பகுதியில் தான் இருக்கிறோம். இது வந்து இப்போ நமது ஒளிப்பதிவாளர் தினேஷ்குமார் காட்டிக் கொண்டிருக்கக்கூடிய காட்சி வந்து குப்பை மேடு கிடையாது. பொது அந்த மயான அந்த பகுதியில் வந்து இந்த ஊராட்சி நிர்வாகத்தால் அந்த ஊராட்சி நிர்வாகத்தின் அந்த அலட்சியத்தின் காரணத்தினால் இந்த பகுதியில் வந்து இந்த ஒத்தக்கடை ஊராட்சிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் சேகரிக்கப்படக்கூடிய நெகிழி உள்ளிட்ட அந்த மக்கும் மற்றும் மக்காத குப்பைகள் என அனைத்து குப்பைகளும் இந்த பகுதியில் வந்து கொட்டப்பட்டு வருகிறது. இந்த இந்த ஒத்தக்கடை ஊராட்சியில் இருக்கக்கூடிய அந்த மக்கள் வந்து உயிரிழந்த பின்னர் அவர்களது உடல்களை அந்த அடக்கம் மற்றும் எரியூட்டு எரியூட்டுவதற்காக இந்த பகுதிக்கு தான் வந்து கொண்டு வருவார்கள். இது போன்ற நிகழ்விற்கு வரக்கூடிய அந்த மக்கள் வந்து அந்த துர்நாற்றத்தை வந்து வரக்கூடிய அந்த நிலை இருந்து வருகிறது. மேலும் இந்த பொது மயானத்தை சுற்றி பல்வேறு குடியிருப்புகள் உயர்நீதிமன்ற Madurai கிளை மிக அருகே இருக்கிறது. அதே போன்று பல்வேறு குடியிருப்புகள் இருந்து வருகிறது. இந்த பகுதியில் வசிக்கக்கூடிய மக்கள் மிகுந்த பாதிப்புகளை சந்தித்து வரக்கூடிய அந்த காட்சிகளைத்தான் நம்மால் பார்த்து வர முடிகிறது. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த குப்பைகளை வந்து அந்த நெகிழி கழிவுகளையும் கால்நடைகள் வந்து அதிக அளவில் வந்து அதை உட்கொண்டு வருகிறதையும் பார்க்கிறோம். இதனால் வந்து கால்நடைகளும் மிகுந்த பாதிப்புகளை சந்தித்து வருகிறது. இது குறித்து பேசுவதற்காக இந்த பகுதியைச் சேர்ந்த தன்னார்வலராக இருக்கக்கூடிய காளிமுத்து என்பவர் நம்மிடமே இருக்கிறாரு. அவரிடமே கேட்கலாம். இப்போ இந்த ஒத்தக்கடை ஊராட்சியில் வந்து எங்கு பார்த்தாலும் குப்பைகளாகவே கிடக்கு, சுகாதார சீர்கேடாக இருக்குது, பாசன கால்வாயில் அந்த கழிவுநீர் கலக்குது, இப்போ பல்வேறு குற்றச்சாட்டுகள் வந்து தொடர்ந்து சொல்லிக்கிறீங்க. ஊராட்சி நிர்வாகம் என்னதான் பண்ணுறாங்க? அவங்கள்ட்ட இது தொடர்பாக புகார்கள் கொடுத்துருக்கீங்களா? என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க?
தொடர்ச்சியாக இந்த பகுதியினுடைய மக்களை எல்லாம் திரட்டி பல்வேறு போராட்டங்கள் நடத்தியிருக்கோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒத்தக்கடை சுகாதார மருத்துவமனையில் சுற்றிலும் ஒரு குப்பை காடாகவே குப்பை கிடங்காவே இருந்துச்சு. அதை தொடர்ச்சியாக நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்புறப்படுத்தவே இல்லை, பராமரிக்கவே இல்லை. அந்த ஆஸ்பத்திரி கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி தொடங்கப்பட்ட ஆஸ்பத்திரி. இது வரைக்கும் வளர்ச்சியுடைய கட்டமைப்பே அங்கே நிறுவப்படலை. ஆஸ்பத்திரியில் போதிய அளவுக்கு மருத்துவர்களோ செவிலியர்களோ இல்லை. அதனால மருத்துவ வசதிகள் இல்லை, ஆம்புலன்ஸ் கிடையாது. அதனாலே நாங்கள் பல உயிர்களை இழந்திருக்கிறோம். அந்த ஆஸ்பத்திரியை வளர்ச்சி அடைய வைக்கணும், அந்த ஆஸ்பத்திரியை ஒரு நல்ல கட்டமைப்பு கொண்டு வரும்னு நாங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி அதில் சுற்றி இருக்கக்கூடிய குப்பை கிடங்கை இந்த ஊராட்சி நிர்வாகம் எந்த முறையிலையும் அப்புறப்படுத்துவதற்கோ அதை தூய்மைப்படுத்தி படுத்துவதற்கோ இல்லை தூய்மை பகுதியாக உருவாக்குவதற்கோ எந்தவித ஏற்பாடையும் இந்த ஊராட்சி நிர்வாகம் செய்ய தவறிக்கிட்டே இருக்கிறாங்க. நாங்கள் தொடர்ச்சியாக மக்களும் கோ கோரிக்கை வைக்கிறோம். அரசியல் அமைப்பு தோழர்கள், நண்பர்கள் எல்லா பேரும் போராடிக்கிட்டே இருக்கிறோம். அது செய்யாமல் இருக்கிறாங்க. அது அரசு கையில் எடுத்து அந்த ஆஸ்பத்திரியை பராமரித்து ஒரு பெரிய அளவுக்கு ஒரு வளர்ச்சி கட்டமைப்புக்குள்ளே கொண்டு வரணும்னு இந்த ஒத்தக்கடை சார்பாக கேட்டுக்கிறோம். நன்றி.
இப்போ குறிப்பாக பார்த்தோம்னா இந்த ஒத்தக்கடை ஊராட்சியிலேயே இப்போ நீர்நிலைகள், குறிப்பாக கண்மாயலாக இருக்கட்டும், இந்த பாசன கால்வாய்கள், இதுல எல்லாம் அந்த கழிவுநீர் கொட்டுறது, கழிவுநீர் கலக்கிறது, நேரடியாக கலக்குறது, அதே மாதிரி குப்பைகள் அதிகமாக கொட்டிக்கிருக்காங்க. இதனால அந்த நீ- நீர்நிலைகள் பாதிக்கப்படாதா? அதை தடுக்கிறதுக்கு எதுவும் கோரிக்கைகள் எதுவும் வச்சிங்களா?
தொடர்ச்சியாக ஒத்தக்கடை இருக்கக்கூடிய அருகாமையில் இருக்கக்கூடிய உயர்நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய கழிவு நீர்கள் இங்கே இருக்கக்கூடிய கம்மாயில தான் கலக்குது. பம்பிங் பண்ணி ஒரு பைப் வழியாக கலக்குறாங்க. அப்படி இங்கே இருக்கக்கூடிய நிலத்தடி நீர் பூரா கழிவு நீர்னால மாசடைஞ்சா இங்கே இருக்கக்கூடிய பிடபிள்யூ வாக்கியா வழியாக போகக்கூடிய தண்ணி, விவசாயத்துக்கு போகக்கூடிய தண்ணி எல்லாமே மாசடைஞ்சு போச்சுன்னா இங்கே இருக்கிற விவசாயிகள் எப்படி வாழ முடியும், எப்படி உற்பத்தி பண்ண முடியும்? இந்தியாவுடைய முதுகெலும்பாக இருக்கக்கூடிய விவசாயிகள் தொடர்ச்சியாக வந்து இதை பாதிக்கப்படுறாங்க. ஆனால் அரசு அரசு சார்ந்திருக்க துறை அதிகாரிகள் அனைவருமே இதை ஒரு அலட்சியமான போக்கை கடைபிடிக்கிறாங்க. இதை உடனே அரசாங்கம் க கவனத்தில் எடுத்துக்கிட்டு இதை சீர் செஞ்சு விவசாய பகுதிகளையும் இங்கே இருக்கக்கூடிய நீர்நிலைகளையும் பாதுகாக்கணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம்.
இப்போ குறிப்பாக இதே ஊராட்சியில் முன்னாள் அந்த வார்டு மெம்பராக இருந்த வந்து ராஜேந்திரன் என்பவர் நம்மிடம் இருக்கிறாரு. இப்போ இந்த ஊராட்சியில் எங்கிட்டு பார்த்தாலும் வெறும் குப்பைகளாக வந்து இருக்குது. குறிப்பாக வந்து இந்த பொது மயானத்தில் வந்து குப்பை தேங்கி தேக்கப்பட்டிருக்கு. ஏன் இந்த ஊராட்சியிலேருந்து ஏன் உரிய நடவடிக்கை எடுக்கல? நீங்களும் ஒரு முன்னாள் ஒரு வார்டு உறுப்பினராக இருந்திருக்கீங்க, என்னதான் பிரச்சனை?
இல்லை தோழா, இது வந்து எப்படின்னா ஏற்கனவே இது வந்து எடுத்து திட்டமிட்டு எல்லாம் செஞ்சது. இதுக்காக சு- மையானத்து இந்த சுடுகாட்டுல இப்போ இருக்க இபி ஆஃபீஸும் பத்திரப்பதிவுத்துறையில தான் அதை வந்து சுடுகாட்டு மையம் இதாக இருந்துச்சு. இது குப்பை கொட்டுற இடமா இருந்துச்சு. அதை அரசாங்கம் திரும்பி கையில் எடுத்து அதை இபி ஆஃபீஸாகவும் பத்திரப்பதிவுத்துறையாகவும் எடுத்துட்டாங்க. மறுபடியும் இந்த குப்பைகளை கொண்டாந்து இந்த மையானத்தில் கொட்ட ஆரம்பிச்சாங்க. வேற எங்கேயும் கொட்ட முடியாதுன்ற ஒரு காலகட்டத்துக்கு சூழ்நிலைக்கு வந்தது, இங்கே கொட்ட ஆரம்பிச்சாங்க. இப்போ என்னாச்சுன்னா சமீபத்தில் வந்து ஊராட்சி மன்ற தலைவராக இருந்தவர் எதுக்கி வெளியில் கொண்டு போய் கொட்டினாங்க. இப்போ அவர் பீரியடு முடிஞ்சிருச்சு. முடிஞ்சது என்ன செஞ்சாங்க, மறுபடியும் குப்பையை வந்து இதுக்குள்ளே மயானத்துக்குள்ளே கொட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ பல கோடி ரூபா செலவழித்து குப்பை மறுசுழற்சின்னு சொல்லி நீங்கள் மிக அருமையில் பார்க்கலாம். அது குப்பையில் மறு பல கோடி அதை வச்சு சுழற்சி பண்ணலாம். கொட்டினதை அப்படியே டிஸ்போஸ் பண்ணலாம், உரமாக்கலாம். ஏன்னா அதை வந்து அவங்க யாரும் வேலை பார்க்கறது கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா வேலை பார்க்கறது கிடையாது. அந்த பணங்களை வந்து கவர்மெண்டோடைய பணங்களை செல்ல விளையாட்டு விளாட்றாங்க. அவங்க எடுத்துக்கிறது பிடிஓ அவங்க அப்படின்னு பிரித்து எடுத்துட்டு இந்த குப்பை காடாமல் சுடுகாட்டை வந்து மயானமாக்கி மயானமாக்கலை, சுடுகாடை வந்து குப்பை கிடங்கா மாற்றிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே மின் இது இருக்குது. இது என்னைக்கு மினிஸ்டர் வந்து திறக்கிறாரோ அன்னைக்கு இதை சுத்தம் பண்ணப்படும். நம்ம இப்போ போராடிய இதில் பல முறை நான் ஏன்னா நானும் ஒரு ரெண்டு முறை ஊராட்சி மன்ற உறுப்பினராக இருந்திருக்கேன், ரெண்டு முறை இருந்திருக்கேன் சுயாட்சியாகவே மக்கள் இப்போ ஓட்டளிச்சு. ஆனால் பல முறை சொல்லியிருக்கேன், இதை வந்து பல முறை போட இருக்கோம், போராடி இருக்கோம். குப்பையில் கொட்டாதீங்க. நீங்கள் இப்போ தமிழ்நாட்டில் எந்த ஒரு சுடுகாட்டுக்கு மயானத்துக்கு போனீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சீர்கேடை பார்க்கவே முடியாது. இது நம்பர் ஒன். இந்த இது இது பார்த்தீங்கன்னா யாரும் வந்து உள்ளுக்குள்ள நுழைய முடியாத அளவுக்கு நீங்களே நின்று மூக்க கையை வச்சு தான் உட்காந்து நின்றுக்கிறீங்க. அது மாதிரி கொடூரமான விஷயம். இதை நீங்கள் அரசு கவனத்துக்கு கொண்டு போய் இந்த கட்டடம் கட்டினதெல்லாம் பெருசு இல்லை, மயானத்தை சுத்தமாக வச்சுக்கணும். ரெண்டே விஷயம், ஒன்று பிறக்கிற இடமும் இறக்குற இடமும் சுத்தமாக இருக்கணும். இது சுத்தமாக இருந்தாலே ஆரோக்கியமான ஒரு ஒத்தக்கடையாக பார்க்கலாம். எனக்கு வாய்ப்பளித்த
இப்போ குறிப்பாக இதே பகுதியை சேர்ந்து திருப்பதி ராஜா என்பவர் நம்முடமே இருக்கிறாரு. இப்போ இந்த ஒத்தக்கடையில் வந்து சாலைகள் எங்குமே வந்து இந்த குப்பைகள் அதிகமாக கிடக்கு. அதே மாதிரி இந்த கால்நடைகள்லாம் அந்த நெகிழி குப்பைகளை தின்னுது. இதனால என்னென்ன மாதிரியான பாதிப்புகள் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் நீங்கள் எதுன்றீங்க? அதே மாதிரி தெருநாய்க்கள் தொல்லைகள் அதிகமாக இருக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
குப்பை மேட்டு வந்து குப்பை கொட்டுறது வந்து ஒத்தக்கடையில் வந்து ரொம்ப அதிகமான ஒரு விஷயமா பரவலாக ஒம்பது வார்டு கிட்ட ஒம்பது பத்து வார்டு கிட்ட பரவாயில்ல, எங்கே பார்த்தாலும் குப்பையை வந்து அதிகமாக கொட்டிகிட்டு இருக்காங்க. சரி, அங்கே தான் குப்பையை கொட்டுறாங்கன்னு பார்த்தா ஆரம்ப சுகாதார நிலையம் பக்கத்துலேயும் கொட்டி வச்சுருக்காங்க. சரி, குப்பை கொட்டுறதுக்கு இடமா அது, சுடுகாட்லேயும் கொட்டி வச்சுருக்காங்க. இந்த குப்பை குப் ஒவ்வொரு இடத்துலையும் குப்பையை மாற்றி மாற்றி கொட்டுறாங்களே தவிர குப்பைக்கான எல்லாத்தையும் அதை முறைப்படுத்தி ஒரு ஒரு கிழங்கு ஒரு ஒரு இதுக்குன்னு பொது பொதுவான ஒரு இடத்த வந்து தயார் செய்த ஒரு குப்பையை வந்து ப ப்ராப்பராக பண்ணலை. இந்த அரசு அதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். அதுவும் போல் பார்த்தீங்கன்னா இங்கே குப்பை ஒவ்வொரு இடத்துலையும் மாற்றி மாற்றி குப்பையை கொட்டுறாங்க. இப்போ ஆரம்ப சுகாதார நிலையத்தில் கொட்டுறாங்க. சுடுகாட்டில் வந்து குப்பை கொட்ட வேண்டிய அவசியமே இல்லை, சுடுகாட்டில் வந்து குப்பையை கொட்டுறாங்க. அது பார்த்தீங்கன்னா நம்ம ஹைகோர்ட் பின்னாடி, அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஹைகோர்ட்டை மட்டும் விட்டுட்டு பின்னாடி பக்கத்தில் வந்து.
கண்டிப்பாக அபிராமி, இப்போ இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து தங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகளை சொன்னால் ஒரு நாள் பத்தாத அளவிற்கு தொடர்ந்து அவர்களை இந்த பகுதியில் இந்த ஊராட்சி நிலவக்கூடிய அந்த பிரச்சனைகளை அடுக்கி கொண்டு சொல்லும் சொல்லும் அளவிற்கு அவ்வளவு பிரச்சனைகள் இந்த ஒத்தக்கடை ஊராட்சி பகுதியில் வந்து நிலவி வருவதை நாம் நேரடியாகவே அந்த கள ஆய்வின் மூலம் தெரிய வந்திருக்கிறது. அதனால் இனி எதிர்வரும் நாட்களிலாவது இந்த சம்பந்தப்பட்ட ஒத்தக்கடை ஊராட்சி நிர்வாகம், madurai மாவட்ட நிர்வாகமும் இந்த மாவட்ட இந்த மாநகரின் மிக அருகே இருக்கக்கூடிய இந்த பகுதியில் வந்து சுகாதாரமாக பேணி பாதுகாப்பதற்கான உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்பது ஒத்தக்கடை ஊராட்சி மக்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது. அபிராமி.
கள விவரங்கள் குறித்த விரிவான தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி நாகேந்திரன்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.